ஓம் முருகா, வேல் முருகா, vetrivel muruga. என் அன்பு குழந்தையே, இந்த திருச்செந்தூர் முருகன் உன்னுடைய வீட்டிற்குள் வந்து அமர்ந்திருக்கின்றேன். என்னால் உன் வாழ்க்கை மிகப்பெரிய மாற்றத்தை காண உள்ளது. எல்லா நேரமும் நான் உன்னுடைய வாழ்க்கையை கவனித்து கொண்டு வருகின்றேன். உன்னுடைய எண்ணங்கள் தடுமாறும் பொழுது உன்னை நல்வழிப்படுத்தி தூய சிந்தனையை உனக்கு கொடுக்கவும் செய்கின்றேன். உன்னுடைய வாழ்க்கையில் நீ வேதனைப்பட்டு கொண்டிருக்கும் காலத்தில் உன்னோடு இருந்து ஆறுதலை கொடுத்து வேதனைகளை போக்க வழியையும் நான் சொல்லிக் கொடுக்கின்றேன். உன்னுடைய இல்லத்தில் பாதுகாவலனாக இருந்து உன்னையும் உன்னுடைய குடும்பத்தையும் தீய சக்திகள் எதுவும் அண்ட விடாமல் தடுத்து உன்னை பாதுகாத்து கொண்டும் இருக்கின்றேன். இல்லறத்தில் நல்லறம் காக்க ஒவ்வொரு நிமிடமும் உன்னுடைய மனதில் நான் எச்சரிக்கையும் செய்வேன். உன்னுடைய எண்ணங்களை ஆராய்ந்து உனக்கு என்ன தேவையோ அதை கொடுத்து கொண்டு இருக்கின்றேன். என்றுமே உன்னை அஞ்ஞானம் என்ற ஒன்றில் மூழ்கி விடாமல் நான் தர்மத்தில் உன்னுடைய மனதை புகுத்தி கொண்டிருக்கின்றேன். ஞானத்தை அளிக்கின்றேன். இந்த உலகத்தில் எதுவுமே நிரந்தரம் இல்லை என்பதை உணர வைத்து எளிமையாக வாழ்வதற்கு கற்றும் கொடுக்கின்றேன். ஆனால் உன்னுடைய வாழ்க்கை இப்படி கஷ்டத்திலேயே சென்று கொண்டிருக்கின்றது. எந்த ஒரு முன்னேற்றமும் இல்லை. மனதிற்குள் நீ நினைக்கின்றாய், வசதியான வாழ்க்கை அமைய வேண்டும், பிறரை போல நாமும் சந்தோஷமாக வாழ வேண்டும், இப்படியே கஷ்டப்படக்கூடிய நிலையில் நாம் இருக்கக்கூடாது என்று நினைத்து வருகின்றாய். உன்னுடைய எண்ணங்களும் சரிதான். இவ்வளவு காலம் நீ அதிக பாடுகளையும் கஷ்டங்களையும் வேதனைகளையும் அனுபவித்து விட்டாய். அனுபவித்தது போதும். இனி சுகங்களையும் செல்வ செழிப்பான வாழ்க்கையையும் நீ வாழ்ந்து அனுபவிக்கப் போகின்றாய். உழைப்பின் தத்துவத்தை நான் உனக்கு எடுத்துரைத்தேன். உன்னுடைய உழைப்பில் வருவதை கொண்டு இதனால் நீ சந்தோஷமாக வாழ்ந்து வந்தாய். ஆனால் முன்னேற்றமான நிலை என்ற ஒன்று உனக்கு இல்லை என்பதால் வருத்தம். என் அன்பு குழந்தையே, உன் வாழ்விற்கு நான் ஏற்றத்தை கொடுப்பேன். கர்மாக்களால் நீ அனுபவித்து வந்த அத்தனை கஷ்டங்களும் முடிந்து போனது. மனமகிழ்ச்சியோடு உன்னை நான் ஏற்றுக்கொண்டிருக்கின்றேன். இந்த ஜென்மத்தில் நீ அனுபவித்த கஷ்டங்கள் அனைத்தும் கர்மாக்களின் காரணமாக நடந்து முடிந்தது. இனி அதே நல்ல கர்மாவின் காரணமாக நீ இன்பங்களையும் அனுபவித்தே தீர வேண்டும். நம் வாழ்க்கையில் நிகழும் தருணங்கள் எல்லாம் வெற்றியாக இருப்பது இல்லை, தோல்வியாகவும் இருப்பதில்லை. வெற்றிகள் நிலைத்திருப்பதில்லை, அதேபோல் தோல்விகளும் நிலைத்திருப்பதில்லை. என் அன்பு குழந்தையே, வெற்றி சந்தோஷத்தை தருகின்றது என்றால் தோல்வி அந்த வெற்றிக்கு பாதையை வழிகாட்டுகின்றது.
என் அன்பு குழந்தையே, நீ மிக பெரிய அளவில் ஜெயிக்கப் போகின்றாய். பல தோல்விகளை கண்டு அனுபவங்களை கைவசம் வைத்திருக்கின்ற அந்த அனுபவங்களை எல்லாம் வரிசையாக பயன்படுத்தி உன் வாழ்வில் மிகப்பெரிய வெற்றியை நீ நிலைநாட்ட தயாராகி விட்டாய். உனக்கான சந்தோஷமான பாதையை நான் காண்பித்து விட்டேன். அந்த வழி சென்று உன்னுடைய முயற்சிகள் அத்தனையையும் நீயே வெற்றியாக்கிக் கொள்வாய். உன்னோடு இருந்து நீ மகிழப் போவதை கண்டு நானும் மகிழ இருக்கின்றேன். நீ நினைத்த நிகழ்வு நடக்கவில்லையே என்று வருந்தாதே. நடக்காமல் போனதற்கு காரணம் உண்டு. நல்ல சூழ்நிலை உனக்கு அமையும் பொழுது தானாக எல்லா நல்ல நிகழ்வுகளும் உன் வாழ்க்கையில் அரங்கேறும். தேவையில்லாத விஷயங்களை எண்ணி வருந்தி கொண்டிருக்காதே. நான் உன்னோடு இருக்கின்றேன். நல்லதே நடக்கும்.